சுண்டக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை நைஸாக கட் பண்ணிவிட்டு கருகாப்பில் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் சேர்த்து வடை சட்டியில் வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சுண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு தட்டில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு அதை ஒரு டைம் மட்டும் கழுவி எடுத்துக்கோங்க. இதையும் ஆயில் சேர்த்து லைட்டாக வணக்கி எடுத்து வச்சுக்கோங்க. வடை சட்டியில் ஆயில் சேர்த்து வெந்தயமும் கடுகும் ஆட் பண்ணி தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து எண்ணம், பூண்டு ஒரு பத்து எண்ணம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு கூட சேர்த்து நல்லா தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம வடை சட்டியில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம் வணக்கி வச்சு இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது வந்து வடை சட்டியிலேருந்து ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிட்டேன், நீங்களும் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சுண்டக்காய் வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு இறக்கிருக்குங்க. அவ்வளோதான், சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.